உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த காணொளி கடந்த காணொளியினுடைய தொடர்ச்சி தான். கடந்த காணொளி நம்ம கொங்கு பகுதியின் சமரசமில்லாத போராட்ட வீரன் குமர ரவிக்குமார் என்ற தலைப்பில் பார்த்திருப்போம். தவறு செய்த அரசாங்க அதிகாரிகளை லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாரு திரு குமர ரவிக்குமார் அவர்கள். தொடர்ந்து அந்த பகுதிகளில் சக்தி, கோபி, அன்னூர், நம்பியூர் போன்ற பகுதிகளில் தனக்கான, மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளில் தனக்கான ஒரு தனி ஆதரவு வளையத்தையும் ஒரு தனியான ஒரு போராட்ட குணத்தையும் ஒரு அடையாளத்தையும் கொண்டவர் திரு குமர ரவிக்குமார் அவர்கள். கொங்கு இளைஞர் பேரவை தமிழ்நாடு மற்றும் நமது நிலம் நமதே போன்ற அமைப்பின் நிறுவன தலைவர் திரு குமர ரவிக்குமார் அவர்கள். அவர் தவறு செய்த அதிகாரிகளை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருப்பார். அந்த காணொலியை பார்த்திருப்போம். தவறு செய்தவங்கெல்லாம் அப்படியே கூனி குறுகி நின்றுப்பாங்க அந்த காணொலியில. அந்த காணொலியினுடைய தொடர்ச்சிக்கான ஒரு விளக்கத்தை தான் இப்ப நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த தொடர்ச்சியான அந்த காணொலியையும் இந்த காணொலியோடு நாங்கள் இணைத்திருப்போம். என்ன அந்த காணொலியினுடைய சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த தவறு செய்த அதிகாரி அதை விளக்கம் கொடுத்து பேசியிருப்பாங்க. ஆஹ் அவர் எந்த தவறுமே செய்யலைங்கிறதும், ஆஹ் அது வந்து தப்பான முறையில் ஒளிபரப்பப்பட்டுருச்சு, இல்லை தப்பான முறையில் ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க, அதனாலதான் வந்து பத்திரப்பதிவு நாங்கள் செய்யாம இல்லை, ஆஹ் நான் செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. நிலம் இந்த கொங்கு பகுதியில் ஒரு இன்றியமையாத விடயமாக மாறிவிட்டது. காரணம் என்னன்னா, முப்போகம் நெல் விளையக்கூடிய தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் கூட ஒரு ஏக்கர் நிலம் இன்னைக்கு ஒரு பத்து லட்சம் இல்லை பதினஞ்சு லட்சம் அதிகபட்சம் இருந்தா நம்ம போய் வாங்கிக்கலாம். ஆனா இந்த கொங்கு பகுதியில் ஒடக்கான் மொட்டுட்டா மொட்டை விடாத காடு அப்படிம்பாங்க ஒரு விளக்கு, ஒரு கிராமப்புறங்களில் ஒரு நகைச்சுவையோடு அப்படி இருக்கக்கூடிய நிலங்கள் கூட இந்த இங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தருமபுரி, salem, ஆஹ் நம்ம கொங்கு பகுதியில் உட்பட நாமக்கல், கரூர், ஆஹ் ஈரோடு, திருச்சி ஒரு பாதி வரைக்கும், இந்த பக்கம் திண்டுக்கல், இந்த பகுதிகளில் நிலத்தினுடைய விலை எதுக்கு தான் அவ்வளவு விற்கிதுன்னே தெரியல. அந்த அளவுக்காக நிலத்தினுடைய விலை உயர்ந்து நிற்குது. அப்படிங்கும்போது இந்த நிலத்துக்கான ஒரு அத்தியாவசியத்தை பற்றி நாம உணர ஆரம்பிச்சிட்டோங்கிறது தான் யதார்த்தம். அதை கடந்து இது தொழில் வளமிக்க பகுதியாக மாறிவிட்டது. பலரும் இந்த பகுதியில் வந்து குடியேறி தங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ள விரும்புகிறார்கள் அப்படிங்கிறதும் ஒரு யதார்த்தமும் கூட. ஆமா, இந்த கொங்கு வேளாள gounder சமூகம் ஒரு விர்ச்சுவல் கம்யூனிட்டி. இன்னைக்கும் பலர் வந்து வன்மத்தோட இந்த சமூகம் அப்படி இப்படின்லாம் பேச நினைச்சாலும் பல்வேறு சமூகத்தை சார்ந்த நம்மளோடு வாழக்கூடிய அருந்ததியர்கள், நாடார்கள், வேடுவ gounder போன்ற பல சமூகங்கள், செட்டியார், முதலியார் போன்ற பல சமூகங்கள் யதார்த்தத்தோடு மனதில் நினைத்து கொள்ளுது ஒன்னே ஒன்று மட்டும்தான். ஆமா, இந்த கொங்கு பகுதியில் தொழிலில் ஆகட்டும் எண்ணிக்கையில் ஆகட்டும் கொங்கு வேளாள gounder சமூகம் எண்ணிக்கை பெரும்பான்மைதான் அப்படிங்கிறத எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. அதுதான் யதார்த்தமும் கூட. நம்மளோடு உரையாடக்கூடியவர்கள் கூட அதை யதார்த்தமாக ஏத்துக்கிறாங்க. இல்ல நம்ம கிட்ட மட்டும்தான் அப்படி ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு பின்னாடி போய் எனக்கு அது மறுக்கப்பட்டுருச்சு, இது மறுக்க இது வெறுக்கப்பட்டுருச்சுன்னு ஏதாவது பேசுறாங்களான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அரசியலுக்காக யாரோ கொடுக்கும் பிச்சை காசுக்காக ஒரு சில தவறான தலைவர்னு தன்னை சுட்டி காட்டிக்கிற ஒரு தவறான மனிதர்கள் தான் தப்பான வழியில கொண்டு போறாங்களே தவிர பொதுமக்கள் வந்து யதார்த்தத்தோடு இருக்கிறாங்க. அவரவர்களுக்கான பிரதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமும், அதில் மாறுபட்ட கருத்தே இல்லை. அதற்கு ஒரு இனம் தன்னெழுச்சியோடு எழுந்து போராட வேண்டும். அப்படி போராட்ட குணத்தின் மூலமாக யாரையும் வஞ்சிக்காமல் தனக்கென்ன தேவை என்பதை நோக்கி அவர்கள் சிந்தித்து போராடினால்தான் அந்த போராட்டம் வெற்றி கணையாக வந்து நிற்கும் என்பது யதார்த்தம். ஸோ அதற்கெல்லாம் அச்சாரமாக இந்த நமது நிலம் நமதே என்ற அமைப்பின் மூலமாக அந்த பகுதியில், கோவையை சுற்றியுள்ள ஈரோடு எல்லைகளை சுற்றியுள்ள பகுதிகளில் தனக்கான தனி சாம்ராஜ்யத்தை அமைத்து கொண்ட திரு குமர ரவிக்குமார் அவர்கள் தவறு செய்த அதிகாரிகளை ஒருபோதும் விடுவதில்லை. அந்த அதிகாரி விளக்கம் கொடுத்திருக்கிறார். நம்ம எதையோ பேசி எங்கேயோ போயிட்டோம். ஸோ ஒன்னே ஒண்ணுதாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்துது அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனை தவறுதலாக ஒரு ஒரு வதந்தியாக பரப்பிவிட்டால் கூட அந்த நிலத்தினுடைய விலை கடுமையாக சரிந்து போகுது. அட நிலத்தின் விலை சரிந்தா சரிஞ்சிட்டு போகுது, விற்கிறதுக்கு நாங்கள் ரெடியா இல்லைன்னு பார்த்தா கூட ஒரு இடத்துல பெண் கொடுத்து பெண் கட்டும் இடத்துலலாம் கூட யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு இந்த பிள்ளையை நம்பி எப்படா அங்கே கொடுக்குறது, நம்ம அந்த அங்கே ஒரு பையன் இருக்கிறேன் அங்கே எப்படா கொடுக்குறது. எல்லா சமூகத்திலும் இதே பிரச்சனை. ஒரு அருந்ததி சமூகத்தை சார்ந்த ஒரு பையனுக்கு பெண் பார்க்கிறாங்க, ஒரு அருந்ததி சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை ஒரு மேட்டுப்பாளையத்திலிருந்து இந்த அன்னூர் பகுதிகளில் சிப்காட்டுக்கு எடுக்கிற பகுதிகளில் கொடுப்பாங்களா? ஏ ஊடு கூட இல்லை, ஒரு ஊடு தான் இருக்குது, இருந்தாலும் அந்த ஊடு வந்து அரசாங்கம் நாளைக்கு சிப்காட்னு எடுத்துட்டு தான் என்னடா பண்றதுங்கிற ஒரு பயம் வந்துடுது. அதுக்கு இந்த அரசு இது போன்ற தவறான செய்திகளை பரப்புவதற்கு காரணமாக இருந்த இந்த அதிகாரிகளை எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா இருப்பு இருக்கிறதுலேயே ஒரு உயர்ந்த குடியான இந்த உழவு சமூகத்தை இப்படியான அதிகாரிகள் செய்யும் ஒரு சின்ன அலட்சியம் கூட அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் பாதிக்குங்கிறது யதார்த்தம். இப்போ அந்த காணொலியினுடைய தொடர்ச்சியாக அந்த அதிகாரி விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த விளக்கம் ஏற்புடையதாக இருப்பு இருக்குதா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல விவசாய பெருங்குடி மக்களும் மற்றும் பொதுமக்களான நீங்களே உங்களுடைய கருத்துக்களாக பதிவு செய்யுங்க. நாம விரும்புவது ஒன்னே ஒண்ணுதான், வன்மங்களை தவிர்த்து அன்பாயிருப்போம், அன்பால் இணைவோம். படிப்பறிவின் மூலமாக நாம நமக்கான தெளிவை பெறுவோம். நம நிலத்திற்கும் நம் இனத்திற்கும் நம் மொழிக்கும் ஒரு பிரச்சனை என்றால் எந்த எல்லைக்கும் சென்று அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருப்பவர்களை எதிர்த்து களமாட தயாராகி கொண்டே இருப்போம். சென்ற காணொளியினுடைய தொடர்ச்சியாக அந்த அதிகாரி கொடுக்கும் விளக்கத்திற்கான காணொளி இதோ உங்கள் பார்வைக்காக.
தவறான செய்திங்க. கண்டிப்பாக அதுக்காக ரொம்ப வருந்துறேன், மீண்டும் மீண்டும் வருத்துறேன். நீங்கள் எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியாக இருந்தால் கண்டிப்பாக பதிஞ்சு தரேன். இதில் இந்த வேறு யார் எந்த எதுவும் எங்களுக்கு தெரியாது. கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்டரேட்டு கிடையாது.
தகவல் கொடுத்தவர் ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. அவர் போகிற ஊர் வார ஊர்லாம் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாக்கிட்டாங்க. உங்கள் மன உளைச்சலையும் எங்கள் மன உளைச்சலும் எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாக எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு போ பட்டாக்கெல்லாம் வச்சுருக்கோம், பட்டா மாற்றுங்க சிட்டா மாற்றுங்க, அது மாதிரி எந்த விதமானது தடைன்னு சொல்லி நோட்டீஸோ எதுவுமே ஒட்டலை. அப்படி சொல்லவும் இல்லை. அவராக வந்தார், ஏதோ நாளைக்கு வா பதிஞ்சிட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த இந்த பதிவுத்துறைக்கு சம்பந்தம் கிடையாது. தவறான செய்தி, அனைத்துமே தவறான செய்தி. அப்புறம் அவரா சுமோட்டோவா பத்திரிகைக்கு கொடுக்குற நான் எங்கிட்ட வந்து கேட்டிருக்கேன். நிருபர் நிருபர் வந்து என்கிட்ட கேட்டிருக்கேன், என்ன சார் இந்த மாதிரி பதிவு இருக்கு தடையா என்னன்னு. இப்போ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்களே வந்தால் கூட இல்லைன்னு சொல்லியிருப்பேன். அவர் அவர் ஏதோ என்ன நினைச்சாரோ அது விளம்பரமாக ஒரு நாளைக்கு தடைனாரு, அடுத்த நாள் மகிழ்ச்சினாரு, அப்புறம் என்னன்னு தெரியல. இப்போ நாளைக்கு என்ன சொல்ல போறாரோ உங்களை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அது அது அவங்களுடைய சுதந்திரம், அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது நானும் நீங்களும் தான். எல்லாரும்
சார், தவறான செய்தின்னு இது நீங்கள் மறுபடியும் பேப்பரில் போடுவீங்களா சார்?
என்னட்ட கேட்டிருந்தா நான் போட்டிருப்பேன் அன்னைக்கு.
ஆ,
என்னட்ட கேட்க மாட்டேன்.
இல்ல, நீங்க ஒரு பிரஸ் லிஸ்ட் போட சொல்லுங்க.
சரி, நான் கேட்கறேன்.
எங்களுக்கு ஒரு வழி பண்ணி விடணும் சார்.
ஆபீஸ்ல போடுறோம்ல,
சரியா நான் கேட்கிறேன்.
எங்களுக்கு ஒரு வழி பண்ணணும்.
இந்த மாதிரி நம்ம சொல்லல.
இல்ல ஆமா, அது அது ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம்.
சார் அதுக்கு நீங்க ஒரு மறு மறுப்பறிக்கை கொடுத்துருக்கலாம்லங்க சார்.
என்னன்னா இல்ல ஒரு
கொடுத்து சொல்லுங்கய்யா.
இல்ல நீங்க வந்து ஒரு பிரஸ் சொல்லுங்க, நீங்களோ அல்லது உங்களுடைய
பேப்பர் News சொல்லியிருக்காருல்ல, அவர் மறுப்பறிக்கை கொடுத்துருப்பாருல்ல.
இப்போ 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 இவங்கெல்லாம் ப்ரெஸ் தானே, ப்ரெஸ் இருக்காங்கல்ல.
ஆ.
இப்போ அவங்கள்ட்ட நான் சொல்லிட்டேன், தவறான செய்தி தவறான ஆளுகள் கொடுத்ததுனால அது மாதிரி உள்ளது. இங்கே எந்த பதிவுக்கும் தடை எதுவும் கிடையாது, வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இங்கே எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்கள் ஊர் எங்களுக்கு முகமே தெரியாதவங்க நீங்கள் எல்லாருமே. நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது, விருப்பமான ஆள் கிடையாது. என்னுடைய வேலையை மட்டும் செய்கிறதுக்கு வந்து விட்டுருவாங்க. வேற ஒன்றும் உங்களுக்கும் எனக்கும் கால் குறிச்சி எதுவுமே கிடையாது. முகம் கூட நான் பார்த்ததில்ல உங்களையெல்லாம்.
பத்திரிகை ஒரு லெட்டரா போட்டுருங்க.
பத்து பத்திரிகை செய்தி ஒன்று கொடுத்துருங்க.
ஆ சரி, ஆ
இங்க எழுத்துப்பூர்வமா கொடுத்து ஒரு தவறான தகவல் பர பரவி எனக்கும் அது இடையூறு ஏற்படுத்திடுச்சு, மக்களுக்கும் பெரிய ஒரு தொந்தரவு ஏற்படுத்திடுச்சு.
போடுங்க.
அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது. அப்படி ஒரு நான் வெளியிடவும் இல்லை. இந்த நடந்த தவறுகளுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு அறிக்கையாவே கொடுத்துருங்க.
சரி, நான் சரி.
அது செய்தித்தாள்கள் வர்ற மாதிரி. ஏன்னா இந்த செய்தி எப்படி எந்தெந்த பத்திரிகை, தயவு செய்து இங்க இருக்கிற பத்திரிகையாளர் நீங்க நல்லவங்களா இருந்தா, மனசாட்சி உள்ள ஆளுகளா இருந்தா, எப்படி ஒரு வதந்திய எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போட்டீங்களோ அது மாதிரி ரெண்டு மடங்கு முக்கியத்துவம் கொடுத்து சார்பதிவாளர் கொடுத்திருக்கிற மறுப்பை போடுங்க. அப்பதான் நீங்க நேர்மையான ஆளுகளை நாங்க நம்ப முடியும்.
அதே மாதிரி எந்த செய்தியாக இருந்தாலும் கேளுங்க. கேட்காம நீங்களும் அவங்களும் ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்கள் எங்கிட்ட வாங்க. புரோக்கரு இடைப்பட்ட ஆளுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வராதீங்க. எனக்கு இந்த பத்திரம் பதிஞ்சு கொடுன்னு உடனே நான் சரியாக இருந்தால் பதிஞ்சு கொடுத்துட்டு போகிறோம். நீங்கள் போய் அங்கே போய் இங்கே போய் அவன் அவனுடைய கோபத்துக்கு அவன் என் மேலே பிரியமாக இருப்பான், நான் பிடிக்காதவனா சொல்லுவான்.
ஆமா ஆமா.
அதனால பார்க்கணும்.
சார் நீங்க அன்னைக்கு வந்து பேசுற போதுங்க சார், இல்லைங்க முடியலைங்க, விஷயம் முடியல.
லெட்டர் ரெடி பண்ணுங்க.
அன்னைக்கு வந்து நீங்க கோயில் படத்துல பேசுற போது நிறுத்தி வச்சிருக்காங்க நீங்க தான் சொன்னீங்க.
நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னு. எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யாரு அது எங்களுக்கு தெரியும். நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க நாளையிலிருந்து பண்ண, அதாவது அன்னைக்கு நீங்க சொன்னது வந்து அப்ப வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துற போது நீங்க வந்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டீங்க. இல்லைங்க நாங்க கிளம்ப மாட்டோம், இங்கதான் உட்கார்ந்துருப்போம்னு சொன்னங்காட்டிக்கு மறுபடியும் காவல்துறை இவங்க பேசுனதுனால நீங்க மறுபடியும் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு வரேன்னு பேசிட்டு வந்துட்டு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எப்படி அப்படி சொன்னீங்க? நிறுத்தி வைக்க சொன்னாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல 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 நீங்க
நிறுத்த மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றேன்னு நீங்க தான் சொன்னீங்க. மறுபடியும் எழுத்து வடிவில எழுதி தாசில்தார் கிட்ட நீங்க கொடுத்துருக்கீங்க.
சார் நான் நான் தான் நான் பொறுங்க பொறுங்க நான் தான் அவரை கூட்டிட்டு வந்தேன். அவர் நான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனப்போ நான் சார் நீங்க வந்தீங்கன்னா தான் செட்டில் ஆகி ஒரு பிரச்சனை ஓடிட்டு நீங்க வந்து என்ன உங்களோட இது சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு.
இல்ல அதாங்க
அவரு நேரா வந்து வந்தாரு. நிறுத்தி வைக்க சொல்லுன்னு அவர் சொல்லவே இல்லை.
சார், ஃபர்ஸ்ட் நாங்க பேச்சுவார்த்தையில நிறுத்தி வச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு நாள் தெரியும், ரெண்டு நாள் தெரியும் அவரு தான் சொன்னாருங்க.
தாசார்ட்ட வேணா கேட்டு பாருங்க. அப்படி இல்லை, கண்டினியூ நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னாரு.
சரிங்க.
சரி நீங்க ரிட்டர்னா கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவரு வந்து தாசார் நான் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்க சார், தாசார் கொடு தாசார் ரிட்டர்னை எழுதி கொடுத்தாரு. அந்த ரிட்டர்னை எழுதி கொடுத்துலயுமே ரெண்டு நாள் நிறுத்தி நிறுத்தி வச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் நம்ம சொல்லல.
இல்ல அது அந்த வார்த்தையே வர வேண்டியது ஏன்னாங்க, நிறுத்தி வச்சதுனாலதாங்க நீங்க எழுதியே கொடுத்துருக்கீங்க சார். இப்ப நாங்க பேச்சுவார்த்தை நடத்துனதுனாலங்க இப்ப தாசில்தார் வந்திருக்காருங்களா?
இல்ல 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 அதாவது இல்ல இல்லைங்க சார், ஒரு ஒரு சில இல்ல இல்ல நீங்க நீ- இல்ல இல்ல நீங்க மக்களோட முதல்ல போனது வந்தது இல்லாம உண்மை.
இல்ல அங்க பிரச்சனை ஆனதா வந்து நிறுத்தி வச்சிருக்காங்கன்னா தான் பிரச்சனை ஆனதுங்க. சரிங்க
அவர் சொன்ன மாதிரி ஏதோ சில தவறான தகவல் போட்டு நீங்க அங்க போயிருக்கீங்க. இவர் வந்து இல்லைன்னு எழுத்து மூலமா கொடுத்திருக்காரு.
சார், தவறான தகவல் இல்ல.
இல்ல ஒரே நிமிஷம், இல்ல
இல்ல நீங்க மறு
சரிங்க சரிங்க
இல்ல ஏதோ ஒரு தகவல் ஓ, ஏதோ ஒரு தகவல் பரவிடுச்சு. அதுக்கு நீங்க கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் அவரே அங்க கூட்டு வந்திருக்காரு. சரிங்களா?
சார், வந்தாருங்க.
இல்ல ஒரே நிமிஷம்.
சரிங்க
இப்பயும் என்ன சொல்லாச்சு, மறுப்பு செய்தி கொடுக்குறேன்ட்டாரு. அவரை பண்ணுங்க, ஃபியூச்சர்ல எது வந்தாலும் அதுக்கான இதுக்கு போய்க்கலாம்.
பாத்துக்கலாம்.
சரிங்களா?
சார், நாங்க கேக்குறதுங்க, நாங்க பெருசா இது இப்ப வளர்த்துறதுக்கு போலீங்க.
இப்ப
இப்ப அவர் வந்து எங்க கூட ஃபர்ஸ்ட் பேசுற போது ஒத்துக்கிட்டாருங்க.
இல்ல.
இப்ப வேற மாதிரி பேசுறாருங்க.
இந்த ராஜா கேட்கிற கேள்வி உங்க எல்லாத்துடைய கேள்வியா நான் உணர்றேன். அது நீங்க நிலைமையை புரிஞ்சுக்குங்க. சொன்னது உண்மை,
ஆமாங்க.
ஒரு நிமிஷம், சொன்னது உண்மை, யாரோ மேல இருந்து சொல்லியிருக்காங்க, அதுவும் உண்மை. இப்போ ஒரு நிமிஷம், இப்போ அதுல இருந்து பின்வாங்கியாச்சு, இதுவும் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப வந்து யாரு சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா ரெண்டு வாய்ப்பு இருக்குது. என்ன சொன்ன ஆளு சொன்னா இவரு தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தேகம் இருக்கு. நான் சொன்னது புரியுதா உங்களுக்கு? வசமா சிக்கிட்டோமே அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு. ஓரளவுக்கு மனிதாபிமான அடிப்படையில இதோட விட்டுலாங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி, அவனுக்கு என்ன சொல்றோம்னா, நீ எங்கிருந்து எவன் வேணாலும் சொல்லு, எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒன்னும் அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்ப சொல்றோம். இது யாருக்குன்னா அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா இருக்கட்டும், அவன் எந்த இடத்துல வேணாலும் உட்கார்ந்து இருக்கட்டும், என்னவோ ஒரு சப் ரிஜிஸ்டர் கிட்ட உன் பிய்யா வச்சு நீ உன்னை சொல்லிட்ட, அவரு வள்ளல் பத்தாத மாட்டிட்டா அப்படி. இதுதான் உண்மை. இது பாலமுருகன் மட்டும் இல்ல, இவங்க கிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பெரிய இருக்கட்டும், அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு நான் தனிப்பட்ட முறை நம்மளுக்கு அவன் இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன் அல்ல, அவங்க அப்பா அம்மா வந்தாலும் எதுவும் நடக்காது. இங்க நாம தான் தீர்மானிக்க போறத. அதை இந்த கூட்டத்தில் அவ்வளவுதான்.
ஏன் இதை சொல்றேன்னா, இந்த பாலமுருகனால சொல்ல முடியாது சார், நீங்க சொன்னீங்க, உங்க பாஸ் சொன்னார், நீங்க சொன்னீங்க, நான்லாம் சிக்கி சீரழிஞ்சிட்டேன் சார்னு அவரால சொல்ல முடியாது. பாவம் என்னவோ கணா கண்டா வெளியே சொல்ல முடியாதுன்னு போய் அவர் உள்ள உட்கார்ந்துட்டு இருப்பார். இதான் யதார்த்தம். ஒரு மனுஷனை போட்டு ரொம்ப வாட்ட வேண்டாம்.